Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து சூப்பரான ஒரு vlog வந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன விளாக்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் போகிறோம். அதுக்காக வந்து நான், ஹஸ்பண்டு, பிள்ளைங்க எல்லாமே பெறப்பட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். அங்கேருந்து வெளியே உள்ள வழியை வந்து நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன். அப்படியே போயிட்டு இருந்து இப்போ வந்து நாங்கள் வந்து கோயில் பக்கத்தை வந்து ஓரளவு வந்து ரீச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயில் பக்கத்தை வந்து ரீச் பண்ணதை வந்து இப்போ வந்து கோயில் வர முன் அமைப்பை வந்து நான் வந்து அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ வந்து எடுக்க அளவு கிடையாது. அதனால வந்து வெளியிலேருந்து பைக்கில் போகும்போது வந்து அந்த கோயிலோட வந்து முன் இதை வந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கடலுக்கு போகல, உடனே வந்து மொதல் கோயிலுக்கு தான் போனோம். இன்னும் சண்டே அதுக்கும் இருந்தாலும் வந்து இன்னும் வந்து ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல்னால வந்து கோயிலில் வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் சுற்றி வந்து கோயிலில் வந்து சாமியெல்லாம் சூப்பராக வந்து கும்பிட்டுச்சு. அடுத்தது வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா வந்து கடலுக்கு போவோம்னு சொல்லிட்டு கடலுக்கு வந்து நாங்கள் வந்து சூப்பராக வந்து கடலுக்கு வந்து போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கடலுக்கு வந்து போய் வந்து அங்கே இருந்து கொஞ்சம் நேரம் வந்து கடலோட வந்து சீனரி எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா வந்து அதில் ஒரு இடத்துல வந்து இருந்துச்சு ஆளுக்கு ஒவ்வொன்றா ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து பானிபூரி, அப்புறம் வந்து வேக வச்ச வந்து நிலக்கடலை எல்லாமே வாங்கி கடலுக்கு ஒரு பக்கத்தில் இருந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
நான் வாயில வாயில
இன்னும் வந்து கடலில் வந்து கொஞ்சம் அலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்து அதில் வந்து எல்லாருமே தூரத்தில் நின்று தான் பார்த்துட்டே இருந்தாங்க. இருந்துச்சு. நாங்களும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து எல்லாத்தையும் வந்து ருசித்து ரசித்து சாப்பிட்டுச்சு. அப்புறம் வந்து அங்கே கருவாடு வந்து கொஞ்சம் விற்றுட்டே இருந்தாங்க.
ஆமா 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 ரொம்ப நாள் ஆச்சுன்னா கோயிலுக்கு வரதான் போட்டுட்டு இருப்பாங்க.
ஒரு இடத்துல வந்து வரும்போது வந்து கருவாடு வந்து கொஞ்சம் நல்லதாக இருந்துச்சு. உடனே வந்து என்ன பண்ணேன்னா வந்து ஆளுக்கு வந்து ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு வெட்டின துண்டு மீன் கருவாடை, வெட்டாத ஒரு துண்டு மீன் கருவாடை வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து கோயிலில் இருந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வேலையும் அது மழையும் அது இதுன்னு எல்லாம்.
கிளம்பிட்டு வந்து அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பர்ச்சேசிங் பண்ண வேண்டியதாக இருந்து ஃபஸ்ட்டு உடனே என்ன பண்ணேன்னா வந்து ஒரு செருப்பு கடைக்கு போய் வந்து குட்டி பேபிக்கு வந்து ரெண்டு மூணு செ செருப்பை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எனக்கு ஒரு ஹேண்ட்பேக்கை செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஹஸ்பண்டு ஒரு சப்பலை செலக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து மாலை தான் போட்டுட்டு போனோம். ஏற்கனவே வாங்கினோம். இப்போ நாளையிலேருந்து யூனிஃபார்ம் போகிற போட போகிறனால வந்து யூனிஃபார்ம் மேட்சாக மாலையும் வளையலும் வாங்குவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா வந்து மாலையும் வளையலும் வந்து வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு அப்புறம் வந்து பின்ன வேறு தே கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு வந்து நாங்கள் வந்து சமைக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு என்ன சாப்பிட்டு கொஞ்ச நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு கடையிலேருந்து பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இதுதான் எங்களுடைய என்னுடைய vlog friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.